போதைப் பொருள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போதைப் பொருள் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமானவங்க, குரு வக்ரமானவங்க, அல்லது சனியுடன் புதனோ சுக்கிரனோ பரிவர்த்தனையானவங்க, குருவுடன் சு புதனோ சுக்கிரனோ பரிவர்த்தனையானவங்க, சனி சந்திரன் ராகு இந்த மூன்று இணைவு இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த போதை வஸ்துக்கள் மீது ஆர்வங்கள் வர்றது இயற்கை. இப்போ போதை வஸ்துக்களை வந்து நம்ம ஆளு என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே வந்து வள்ளுவர் கல்லுண்ணாமை அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரமே எழுதிக்கிறார். அப்பயே கல்லு நம்ம ஆளுங்க இறக்கி குடிச்சுக்கிறாங்க. அப்போ திருவள்ளுவர் அப்பயே வந்து கல்லுண்ணாமை பற்றி பேசிக்கிறார். கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரத்தை பத்து பாட்டு எழுதி இந்த போதை வஸ்துக்கள் வந்து நம்ம வாழ்க்கையை சீரழிக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே எழுதியிருக்கிற அளவுக்கு இந்த க இந்த போதை வஸ்துக்கள் மனிதனுடைய வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, போதை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் அனுபவிக்கிறதா போதை. அந்த போதை வந்து நம்மளுக்கு இன்னுமே வந்து ஒரு ஒரு கெடுதலை ஏற்படுத்தும் போது அதை வந்து நம்ம இன்னுமே அதை தவறான இதான்னு நினைக்கிறோம். நம்ம காஃபி குடிக்கிறோம், அதுவும் போதை தான் இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு விஷயத்தை ரிப்பீட்டாக செய்ய சொல்லுது நம்ம மைண்டு. நம்ம வந்து ஒரு எம்டினஸுக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கா நம்ம வந்து ஒரு ஒரு துணையை தேடிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த போதை. இந்த அமைப்பு நான் சொன்ன மாதிரி கிரகங்கள் இருக்கப்போ வரும். யார் இதுலேருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானவங்க, புதன் குரு பரிவர்த்தனையானவங்க, சனி புதன் பரிவர்த்தனையானவங்க, சனி குரு பரிவர்த்தனையானவங்க, அப்புறமா சனி சுக்கிரன் பரிவர்த்தனையானவங்க, குரு அக்கிரமானவங்க, இந்த மாதிரி நபர்கள் இந்த போதையிலேருந்து வெளியே வந்துருவாங்க. ஓகேங்களா?